பல மாசமா நீங்க ரீசார்ஜ் பண்ணாம இருந்தாலும் உங்களுடைய சிம் கார்டு ஆக்டிவேட்டா தான் இருக்கும். அப்படி ஒரு நியூஸ் தான் TRAI அமைப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். டெலிகாம் நிறுவனங்களான jio, Airtel, Vodafone, Idea, bsnl இந்த மாதிரி எல்லா நிறுவனங்களும் வந்து நிறைய யூசர்ஸ் வந்துட்டு சிம் கார்டு மூலியமா யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த சிம் கார்டுக்கு வந்துட்டு இப்போ பல மாசமா வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணல அப்படின்னாலுமே உங்களுடைய சிம் வந்து ஆக்டிவேட்ல தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி TRAI அமைப்பு இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க யாருக்காக அப்படின்னு பார்க்கும்போது செகண்ட் சிம்லாம் யூஸ் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்காக. ஏன் அப்படின்னா ஒரே ஒரு சிம் மட்டும் வச்சுட்டு இருக்கவங்க ஏன் வந்து ரீசார்ஜ் பண்ணாம இருக்க போறாங்க? மாசம் மாசம் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு இப்போ 2 சிம் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிம் வந்துட்டு எமர்ஜென்சிக்காக, ஒரு சிம் வந்துட்டு நார்மலா எப்பயும் யூஸ் பண்றதுக்காக வச்சிருப்பாங்க. இன்னொரு சிம் வந்துட்டு எமர்ஜென்சிக்காக இல்ல வந்து ஒரு பேக்கப்காக வந்துட்டு இன்னொரு சிம் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னதான் சிம் வச்சிருந்தாலுமே அதை வந்து ஆக்டிவேட்ல வச்சிருக்கணும். அதுக்கான ஒரு ரீசார்ஜ்னே வந்துட்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதனாலேயே யூசர்ஸ் எல்லாமே இந்த சிம்க்கான குறைந்தபட்ச ஒரு ரீசார்ஜ் திட்டங்களை வந்து தேடிக்கிட்டே இருப்பாங்க. தேடி தேடி அதை ஆக்டிவேட்ல வச்சுக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ கடந்த 2024 ஜூலைல jio, Airtel, Vodafone இந்த நிறுவனங்கள் எல்லாமே அவங்களுடைய ரீசார்ஜ் கட்டணங்களை அதிகமா உயர்த்திருந்தாங்க. இதனால என்ன ஒரு பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது 2 சிம் வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டது. ஏன்னா ஒரு சிம் வந்து ஒரு சிம்காக ரீசார்ஜே வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்க இந்த டைம்ல இன்னொரு சிம்க்கு வந்து எப்படி ரீசார்ஜ் பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இருந்தது. அதனாலேயே ரீசார்ஜ் பண்ணாம பல மாசங்கள் வரலுமே விட்டுருந்தாங்க. இதுக்கு தான் இப்போ ஒரு புதுசாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த சிம்மா இருந்தாலும் 3 மாசம் தரலும் ரீசார்ஜ் பண்ணாம இருக்கலாம். அது வந்து சிம் வந்து இது ஆகாது, ஆக்டிவேட்ல தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் இருக்கு. 3 மாசம் கழிச்சும் நீங்க வந்து சிம்ம வந்து ஆக்டிவேட்ல வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ அந்த TRAI அமைப்பு உத்தரவு வச்சிருக்காங்க. 3 மாசம் அதாவது 90 நாட்கள் வந்து கழிஞ்சிருச்சு, நீங்க வந்து எந்த ஒரு ரீசார்ஜும் பண்ணல அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய ப்ரீபெய்ட் திட்டத்துல ரூ. 20 அப்படின்ற ஒரு ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 30 டேஸ் 1 மந்த் வரலுமே நீங்க வந்து அந்த பிளான்ல வந்து இருக்கலாம். உங்களுடைய சிம் வந்து ஆக்டிவேட்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த டெலிகாம் நிறுவனங்கள் ஒவ்வொன்றுமே அவங்களுக்கான ஒரு ரூல்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது ரீசார்ஜ் பண்ணல அப்படின்னாலுமே ஒரு சில நாட்கள் வந்து அவங்க விடுவாங்க. சரி, இந்த நாளுக்கு அப்புறமா நீங்க எதுவுமே ரீசார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு அவங்க மெசேஜ் மூலியமாவோ இல்ல கால் மூலியமாவோ அவங்களுக்கான ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போதோ jio அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஒரு மாசம், ஒரு வாரம் இல்ல ஒரு சில நாட்கள் வரலுமே, அதாவது இந்த 90 நாட்களுக்கு அப்புறமா நீங்க ரீசார்ஜ் பண்ணாம அந்த சிம் வந்து ஆக்டிவேட்ல இருக்கணும் அப்படின்னா அந்த 90 நாட்களுக்கு அப்புறம் ஒரு வாரம், ஒரு மாசம் சில நாட்கள் வந்து கொடுப்பாங்க. இதே Airtel அப்படின்னு பார்க்கும்போது 15 நாட்கள் வரலுமே கொடுக்குறாங்க. 90 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 15 நாட்கள் கொடுக்குறாங்க. ஸோ அந்த 15 நாட்களுக்குள்ள நீங்க வந்து ஏதாவது ஒரு ரீசார்ஜ் வந்துட்டு பண்ணிருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா இருக்கக்கூடியது Vodafone. இதுவுமே வந்துட்டு 90 நாட்களுக்கு அப்புறமா நீங்க வந்து ரீசார்ஜ் பண்ணிடணும். பண்ணலன்னா அதையுமே சிம் வந்துட்டு டீஆக்டிவேட் பண்றதுக்கான நிறைய வாய்ப்புகளும் இருக்கு. மேலும் bsnl அரசு தொலைத்தொடர்பு நிறுவனமான bsnl என்ன மாதிரி அப்படின்னு பார்க்கும்போது, இது சாதாரணமாவே ரீசார்ஜ் வந்து ரீசார்ஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொடுக்கக்கூடிய டேஸ் வந்துட்டு 180 நாட்கள்ல இருந்து இருக்கு. ஸோ இதுல வந்து அதிகமா பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ஸோ அந்த 180 நாட்களுக்கு அப்புறமா நீங்க வந்து ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். நான் வந்து அதிகமான நாட்களுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்க வந்து இந்த bsnl sim வந்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 90 நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் ஒரு சில டெலிகாம் நிறுவனங்கள் அவங்களுடைய ரூல்ஸ்க்கு ஏத்த மாதிரி நாட்கள் எல்லாமே அதிகரிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனா இந்த நாட்கள்லாம் அதிகரிச்சும் நான் வந்து அதிகமான விலையில இல்லாம கம்மியான விலையில இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா இந்த 20 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ப்ரீபெய்ட் திட்டத்தை வந்துட்டு நீங்க இது பண்ணிக்கலாம். நீங்க வந்து ஆல்ரெடி இந்த ப்ரீபெய்ட் திட்டத்தை வச்சிருக்கீங்க அப்படின்னா, தானாவே அதே ஆக்டிவேட் ஆயிடும். இல்ல அப்படின்னா நீங்க வந்து அடுத்து அடுத்து என்னவோ அதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. Vodafone பொறுத்தவரையிலுமே நீங்க அந்த 90 நாட்கள் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் ரீசார்ஜ் வந்து பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு ஸ்டார்டிங்கே வந்து அட்லீஸ்ட் நீங்க 49 ருபீஸ்க்காவது நீங்க ரீசார்ஜ் பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரூல்ஸுமே வச்சிருக்காங்க. ஸோ இதுல மூலியமா வந்துட்டு 90 நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒவ்வொரு டெலிகாம் நிறுவனங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படின்ற மாதிரியுமே TRAI அமைப்பு தெரிவிச்சிருக்காங்க. சப்போஸ் இந்த ரீசார்ஜ் எதுவுமே நீங்க பண்ணாம அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்ற பட்சத்துல, அந்த சிம்மை டீஆக்டிவேட் பண்றதுக்காக முழு உரிமையும் அந்த சம்மந்தப்பட்ட டெலிகாம் கம்பெனிகளுக்கு இருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாம அதை மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணி புது நம்பரா வந்து புது பர்சனுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அத்தாரிட்டியுமே வந்துட்டு டெலிகாம் நிறுவனங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியுமே இந்த TRAI அமைப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு 90 நாட்களுக்கு மேல வந்து நீங்க அதிகமா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்தந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னும் TRAI அமைப்பு தெரிவிச்சிருக்காங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.